வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக மீடியாக்கள் அடிச்சு விடுறதும் அடிச்சு விடுறாங்க. நேற்று அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, SUN NEWS இருக்காங்களே, விவசாய தண்ணீருக்கு வரி விதிக்கும் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. modi நிற்கிற மாதிரியும் தலைப்பை பாருங்க, விவசாய தண்ணீருக்கு வரி விதிக்கும் ஒன்றிய அரசு, தண்ணீர் வீணாவதை தடுக்க புதிய திட்டத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வராங்களாம். இதன் மூலம் விவசாயிகளுக்கு தேவையான நீரை வந்து விவசாயிகள் பெறுவாங்க, பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு வரி விதிக்கப்படும் அப்படின்னு மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சொன்னதாக SUN NEWS ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. சன் நியூஸை ஃபாலோ பண்ணி sathiyam tv எல்லாம் அதே மாதிரி நிலத்தடி நீருக்கு மத்திய அரசு வரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கத்து நியூஸ் கார்டு. இது மாதிரி நேரத்திலிருந்து இப்போ வரைக்கும் இது மாதிரியான ஃபேக்கான நியூஸ் கார்டை தமிழக மீடியாக்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மத்திய நீர்வள அமைச்சகம் இருக்காங்களே, அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. முற்றிலும் தவறான ஒரு செய்தி இது, முழுக்க முழுக்க வதந்தி, மத்திய அரசாங்கம் இப்படி எந்த ஒரு ஆலோசனையிலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு விவசாயிகளை குழப்பக்கூடிய வகையில் இப்படி ஃபேக் நியூஸ் எல்லாம் வெளியிடாதீங்க அப்படின்னு மத்திய நீர்வள அமைச்சகம் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் நிலத்தடி நீருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வரி விதிக்க போறாங்க அப்படின்னு போட்டதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு யோசிங்களேன். நிலத்தடி நீர் அப்படிங்கிறது ஸ்டேட் கவர்மெண்டுடைய subject. State list, union list, concurrent list அப்படின்னு சொல்லிட்டு மூணு லிஸ்ட் இருக்குல்ல. சென்டர் லிஸ்ட் அப்படின்னா, யூனியன் லிஸ்ட் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. ஸ்டேட் லிஸ்ட் அப்படின்னா மாநில அரசாங்கங்களுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் அதிகாரம் இருக்குது. ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்ல இது குறித்து இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒரு சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அதுதான் வேலிடு. ஸ்டேட் கவர்மெண்ட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய சட்டம் தான் வேலிட் ஆகும், அதுதான் வேல்யூ. இதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் நிலத்தடி நீர் அப்படிங்கிறது ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு கீழே முழுக்க முழுக்க வருது. அப்படி இருக்கும்போது எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்னால டேக்ஸ் விதிக்க முடியும்? அடிப்படையாக ஃபேக் இது. இதை நியூஸ் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா போட்டுக்கு இருக்காங்க SUN NEWS, sathiyam tv எல்லாம். இப்போ பாஜக தொண்டர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் மீது தான் கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. முழு அதிகாரம் வச்சிருக்கீங்க, இது மாதிரி ஃபேக் நியூஸை பரப்பி விடக்கூடிய மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஐடியா இருக்கா இல்லையா? எல் முருகன் அவர்களை அட்டாக் பண்ணி கேள்வி எழுப்புறாங்க. நீங்க தானே சம்பந்தப்பட்ட அந்த இலாக்காவுடைய மினிஸ்டர், ஏதாவது ஆக்ஷன் எடுங்க, எவ்வளவு ஃபேக் நியூஸை தமிழக மீடியாக்கள் பரப்பி விட்டுக்கு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் அமைதியா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல் முருகன் அவர்களை டேக் பண்ணி பாஜக தொண்டர்கள் ஆதங்கத்தை மற்றும் அதிருப்தியை வந்து வெளிப்படுத்துறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் கமேனி குறித்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நான் தான் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அலி கமேனியை காப்பாத்தினேன், மிக மோசமான படுகொலையிலிருந்து நான் தான் அவருடைய உயிரை வந்து காப்பாத்தினேன். ஆனால் அந்த நன்றி அவருக்கு இல்லை.
எங்களுக்கு கமேனி எங்கே பதுங்கி இருந்தார், எங்கே இப்போ இருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நான் அவருடைய உயிரை வந்து காப்பாற்றினேன். தொடர்ந்து ஈரான் இனி இந்த அணுசக்தி அணு ஆயுதங்கள் தயாரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டுச்சு அப்படின்னா நானே ஈரானுக்கு எதிராக குண்டு வீச சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? கன்னியாகுமரியில் இரநூறு ஆண்டுகள் பழமையான வைகுண்டபுரம் ஸ்ரீராமர் திருக்கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழா வந்து சூப்பராக நடந்திருக்கு. கோவில் புனரமைக்கப்பட்டு முழுமையாக மகா கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதில் அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதில் அண்ணாமலை ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. என்னன்னா, சமீபத்தில் நடந்த மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டில் ஹிந்து குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் திருநீர் அணிந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. அண்ணாமலையுடைய இந்த கோரிக்கை பிற்போக்குத்தனமானது அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. உடனே பாஜக என்ன செக் வச்சாங்கன்னா, கர்நாடகாவில் ஹிஜாப் இஷ்யூ வரும்போது அது இஸ்லாமியர்களுடைய இஸ்லாமிய பெண்களுடைய அடிப்படை உரிமை, அது அதில் எப்படி கவர்மெண்ட் தலையிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொன்னீங்களே, இப்போ நெற்றியில திருநீர் ருத்ராட்சம் இதுவும் இந்துக்களுடைய அடிப்படை உரிமை தானே, ஹிந்து மத அடையாளம் தானே. ஹிஜாப்பு இஸ்லாமிய மத அடையாளம் அப்படின்னா திருநீர் ருத்ராட்சம் அப்படிங்கிறது ஹிந்து மத அடையாளம், அதை எப்படி பிற்போக்குத்தனமானது அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்லலாம் அப்படின்னு பாஜக செக்க வச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். கும்பாபிஷேக விழாலையும் அண்ணாமலை இன்னொரு முறை இந்த ஸ்டேட்மெண்ட்டை உரக்க சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? குழந்தைகள் திருநீர் ருத்ராட்சம் அணிந்து ஸ்கூலுக்கு போகணும். ஏன் போகணும் அப்படின்னா, ஒருவேளை போகலைன்னா திருநீரை அளித்தவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். திருநீர் வைக்காத, ருத்ராட்சம் போடாத அப்படின்னு சொல்றது செக்யூலரிசம் கிடையாது. உன்னுடைய மத அடையாளங்களை நீ போட்டுக்கோ, உனக்கு உரிமை இருக்கு. அதே நேரத்தில் மற்ற மதங்களையும் நீ வந்து மதிக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் செக்யூலரிசம், மத சார்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று ஒரு பிரில்லியண்டான ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அதுலேயும் ராமர் கோவில் குறித்து, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ராமர் கோவில் குறித்து சில பெயர்களையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு கந்தர்வக்கோட்டை ராமர் டெம்பிள், மதுராந்தகம் ஏரி காத்த கோவில்னா ஆயிரம் வருடங்களுக்கு மேலே பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. கந்த சஷ்டி கவசம், இந்த பெயர் காரணம் என்ன, இந்த பேர் எதுக்காக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்பேற்பட்ட ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் கேட்கும்போது தான் ஏன் அண்ணாமலைக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ்லேயே அதிக விஷயம் தெரிஞ்ச, ஹை நாலேஜ் ஒரு பொலிட்டீஷியன் அப்படின்னா அண்ணாமலையை டெஃபினட்டாக நம்மளால் சொல்ல முடியும். அதற்கான ஆதாரம் நேற்று அவர் பேசின அந்த கும்பாபிஷேக விழாவில் பேசின அதிலே தெரிஞ்சிச்சு. நிறைய பேர் அண்ணாமலை பேசின அந்த வீடியோவை வைரலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.